திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று பதினாறு, யுத்த காண்டம், மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலம். மூன்றாம் நாள் உதயமானது. சூரபத்மன் மகன் பானுகோபன் அன்று தான் முறைப்படி செய்ய வேண்டிய நாட்கடன்களை தவறாமல் செய்து கொண்டு முந்தைய நாள் போரில் தாங்கள் தோற்று நின்ற சிறுமைகளை நினைந்து அதற்காக நிவர்த்தி வேண்டி தன் தாயான மாயையை வணங்கினான். மாயவளை போற்றி தியானம் செய்த பொழுதில் அந்த மாயை தன்னுடைய பேரனான பானுகோபன் முன்பாக தோன்றி நிற்கின்றாள். அப்பொழுது அவளை தொழுது பானுகோபன் சொல்கின்றான், என் தந்தையின் தாயே கேள், நான் சண்முகப் பெருமானின் தூதுவனோடு போரிட்டேன். அந்த வேளை எக்காலமும் கெட்டிடாத எனது மானமும் இழந்து மிகவும் நொந்து வேதனைப்பட்டு கொண்டு எனது மேம்பாடுகள் அனைத்தும் நீங்கிக் கொண்டேன். பகைவரோடு போர் தொடங்கி முடிவிலே போரிட முடியாமல் தோற்றோடுவார் அடைகின்ற பெரும் பிழையையும் நான் அடைந்து கொண்டேன். இதற்கும் மேலாக எனக்கு இனி என்ன பழி வருமோ தெரியாது என்றான் பானுகோபன். அந்த வார்த்தைகளை மாயவள் கேட்டு சொல்லத் தொடங்குகின்றாள். மைந்தனே, நீயோ வேத நெறிகளை விலக்கினாய், தேவர்கள் யாரையும் சிறையில் அடைத்து வைத்தாய், முனிவர்கள் செய்கின்ற தவத்தை குறைவுடையதாகச் செய்தாய், கொடுமையையே நீ செய்து நின்றாய். இதனால் பிரம்ம விஷ்ணு ருத்ரரான மூவரும் உங்களுக்கு பகை, முனிவர்களுடன் தேவர்களும் உங்களுக்கு பகை, வானுலகில் வாழ்ந்திடும் எல்லோரும் உங்களுக்கு பகை. உலகில் பிழையான நெறி கொண்டு பிறர் துயருறும்படியான செயல் பலவற்றை நீ செய்தலால் பெரும் பழியினை சுமந்து கொண்டாய். அந்த பழியால் பகைவர் இந்த நகரை அழித்து போர் புரிந்திட நீ அவர்களிடம் தோற்றாய். இதுவெல்லாம் இப்படி நடைபெறட்டும் என தலையில் எழுதப்பெற்ற விதியினை யாரால் நீக்க முடியும்? உனக்கு முன்பாக நின்று நுட்பமாக நான் இவற்றையெல்லாம் எடுத்துச் சொன்னாலும் அதனால் ஆகப்போவது ஒன்றும் இல்லை. சூரபத்மனின் புதல்வா, நீ இப்போது வேண்டியதை கேள், நான் தருகின்றேன் என்று அந்த மாயை கூறுகின்றாள். அதை கேட்ட பானுகோபன் மிக்க மகிழ்ச்சியடைந்து சொல்கின்றான், நேற்றைக்கு முந்தைய தினம் என்னுடன் போரிட்டு என்னை வென்றுவிட்டு போன அந்த வீரபாகுவை அவனுடைய பெரும் படையோடு நான் முடிவு செய்திடவல்ல தன்னந்தனியான வலிமை கொண்ட ஒரு ஆயுதத்தை எனக்கு கொடுப்பாய் என்று கேட்கின்றான். உடனே அந்த மாயை தனது மிகுந்த வலிமையில் மேலான ஒரு மாயாஸ்திரத்தை படைத்து அதனை பானுகோபன் கையிலே கொடுக்கின்றாள். அதோடு சொல்கின்றாள், இந்த படையை, இந்த அஸ்திரத்தை மறைவாக நின்று நீ விடுத்தால் அந்த படை முருகப்பெருமானுடைய தூதுவனை மற்றையவர்கள் கொண்ட உணர்ச்சியை அழித்து காற்றை போன்று மேலே தூக்கிச் செல்கின்ற செயல்களையெல்லாம் செய்யும். இதனன்றி வெற்றியும் உனக்கு ஆகும். எனவே நீ போரிடச் செல்வாயாக என்று மாயை கூறினாள். மாயவளிடம் தான் பெற்ற வரத்தினால் அந்த மாய படையை கைக்கொண்டு பானுகோபன் தான் அடைந்த பழியினை நீக்கிக் கொள்ள முடியும் என்று சந்தோஷ மிகுதியினால் பெருமிதத்தோடு போருக்கு புறப்படுகின்றான். அம்புகள் நிறைந்த அம்புக்கூட்டை எடுத்து பின்முதுகில் கட்டி இறுக்கி மேனியில் கவச்சத்தை கட்டி பல போர்க்கருவிகளையும் அணிந்து கொண்டு தோன்றினான் பானுகோபன். அவைகளுடன் வாயு அஸ்திரம், அக்னியாஸ்திரம், யமாஸ்திரம், சந்திராஸ்திரம், சூரியாஸ்திரம், நாராயணஸ்திரம், சிவாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் இந்த அஸ்திரங்களையெல்லாம் பானுகோபன் எடுத்துக்கொண்டான். அரண்மனை வாயிலுக்கு வந்தான். பானுகோபன் வருகையைக் கண்டு அசுரப்படை வீரர்கள் தொழுது வணங்கினார்கள். முன்பு ஜெயந்தனுடன் போரிட்ட அந்த நேரத்திலே பயன்படுத்திய அந்த அழகிய தேரில் ஏறிக்கொண்டான் பானுகோபன். அசுரர்களெல்லாம் அரசே, நீ இன்று வெற்றியினை பெறுவாயாக என்று ஆசி சொன்னார்கள். தூதுவர்களெல்லாம் நாலாபுறமும் சென்று பானுகோபன் யுத்தத்திற்கு செல்கின்ற செய்தியை கூற எல்லா பக்கத்திலிருந்தும் அசுர சேனைகள் எழுந்து வந்தன. குதிரைகள் பதினாயிர வெள்ளம், யானை பதினாயிர வெள்ளம், தேர்ப்படை பதினாயிர வெள்ளம், காலாட்படை இருபதினாயிரம் வெள்ளம் என்று தொகையுடைய நால்வகை சேனையும் வந்து கொண்டது. வாத்தியங்கள் முழக்கப்பட்டன. ஆனால் இந்த வாத்தியங்களின் ஓசை எப்படி இருக்கின்றது என்றால், வீர மகேந்திரபுரம் இன்று அழியப் போகின்றது என்று கவலை மிகுதியால் அழுகின்ற ஓசை போன்று இருந்தது. பானுகோபன் சேனைகளுடன் வீர மகேந்திரபுரத்து மதில் புறத்திற்கு சென்றான். அசுரர்களில் ஆயிரம் குதிரை முகமுடைய ஒரு அசுரனை பார்த்து அழைக்கின்றான் பானுகோபன். அவனை தூதுவனாக அனுப்ப இருக்கின்றான். அவனை நோக்கி பானுகோபன் சொல்கின்றான், குமரக்கடவுள் இருக்கின்ற பாசறைக்கு நீ சென்று அங்கே வா வீரபாகுதேவரை பார்த்து அவரிடம் நான் சொன்ன இந்த வார்த்தைகளை சொல். வீரபாகுவை தனித்து வெற்றி கொண்டு கொலை புரிய வந்திருக்கின்றேன். நீ வீரனாக இருந்தால் உடனே புறப்பட்டு வருவாயாக. நேற்று நடந்துள்ள போர் போன்று இன்று நடந்திடும் என்று நீ நினைக்க வேண்டாம் என்று இந்த வார்த்தைகளை வீரபாகுவிடம் சொல்லி மீண்டும் இங்கு வா என்று அந்த ஆயிரம் குதிரை முகமுடைய அந்த தூதுவனை பானுகோபன் விடுக்கின்றான். தூதுவனும் ஏமகூடம் என்ற அந்த அழகிய பாசறையிலே செல்கின்றான். வீரபாகுதேவரை சந்தித்து அசுர தூதுவன் அந்த பானுகோபனின் வார்த்தைகளை சொல்கின்றான்.
அதை கேட்டு வீரபாகுதேவர் அந்த பானுகோபனுடைய உயிரை உண்ண வருவேன் என்று நீ பானுகோபனிடம் போய் சொல் என்று அந்த பரிமுகனிடம் சொல்கின்றான். உடனே வீரபாகுதேவர் லட்சத்து எட்டு தம்பியர்களுடன் சூழ்ந்து முருகப்பெருமான் திருமுன்பு சென்று சேர்ந்து அருளினார். முருகப்பெருமானிடம் நிகழ்ந்ததை விண்ணப்பித்து நிற்கின்றார். முருகப்பெருமான் வீரபாகுதேவருக்கு அருளுகின்றார், நீ சென்று பானுகோபனை எதிர்த்து போர் செய். பானுகோபன் விடுக்கும் அஸ்திரங்களுக்கு எதிரான அஸ்திரங்களை நீயும் செலுத்து. ஆனால் மயங்க வைக்கும் மாயைகளை அந்த வஞ்சகன் செய்தால் அந்த நேரம் எமது தூய வேல்படை வந்து சீக்கிரம் அந்த மாயையை நீக்கிவிடும். நீ செல்வாயாக என்று முருகப்பெருமான் அருளுகின்றார். முருகப்பெருமானிடம் அருள் விடை பெற்றுக்கொண்டு அவரின் பாத பங்கஜங்களை பணிந்து கொண்டு புறப்பட்டுச் செல்கின்றார் வீரபாகுதேவர். தனக்கு துணையாக எட்டு தம்பிமார்களும் சுற்றத்தவர்களாகும் லட்சம் வீரர்களும் பூத சேனாதிபதிகளும் எல்லோரும் தேர் மீது எழுந்து கொள்ள வீரபாகுதேவரும் தன்னுடைய தேர் மேல் ஏறினார். ஆயிரம் பூத வெள்ளமும் எழுந்து வீரபாகுதேவருடன் சேர்ந்து கொண்டன. பானுகோபன் இருக்கின்ற போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தார்கள் வீரபாகுதேவர் உள்ளிட்ட பூதசேனைகள். போர் தொடங்கியது. அசுரர்கள் பெரும் ஆயுதங்களை விதவிதமான ஆயுதங்களை எறிகின்றார்கள். பூதப்படைகளும் அசுரர்கள் மீது பெரிய பெரிய படைக்கலங்களை ஏவுகின்றார்கள். இருபுறமும் அசுர வீரர்களும் பூத சேனைகளும் தாக்கப்பட்டன, இறந்து போயின. பூத சேனாதிபதிகள் அசுரர்களை வீழ்த்தி தள்ளினார்கள். பூதங்கள் பானுகோபனுடைய சேனையை கலக்கி கொன்றிடுகின்றார்கள். லட்சம் வீரர்களும் வீரபாகுதேவரின் எட்டு தம்பிமார்களும் அந்த வேளை தத்தமது வில்லை வளைத்து அம்புகளை சொரிந்து சூறாவளி போல் விரைவுடன் சுற்றி வந்து கடல் போல பெருகி நின்ற அசுரர்களை கொன்று கலக்கினார்கள். அசுரப்படைகள் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடிப்போனார்கள். அதைக் கண்டு பானுகோபன் பெருமூச்செறிந்து சிரித்தான். கடும் கோபம் கொண்டான். தன் கொடிய வில்லை எடுத்தான். தேர்ச்சாரதியிடம் தேரை செலுத்து என்று சொன்னான். பூதப்படைகள் மீது தேர் சென்றது. விரைவாக வந்த பானுகோபன் முன்பாக வீரபாகுதேவர் லட்சத்து எட்டு வீரர்களுடன் விரைவாகச் சென்று பானுகோபன் முன்னே நின்று ஒரு வில்லை எடுத்து போருக்கு அழைத்தார். பானுகோபனும் வில்லை வளைத்தான். இருவரும் நாணோசை செய்தார்கள். பானுகோபன் சீறி தனது வளைத்த வில்லிலிருந்து பிறை போலும் முகம் கொண்ட அம்புகளை ஓய்வின்றி வானிலும் திசை எட்டிலும் பூமியிலும் சென்று எறியவிட்டான். வீரபாகுதேவர் பானுகோபனின் இந்த செயலை தெரிந்து கொண்டு அழகிய பிறை போன்ற வடிவுடையதாயிருக்கின்ற சூரியன் போன்று வெயில் வீசிடும் நெருப்புச் சுடரின் முகங்களை உடைய கொடிய அம்புகளை சோனாவாரியாக விடுத்தார். இருவர் செலுத்திய அம்புகளும் ஒன்றை ஒன்று கவ்வி தம்மில் ஒன்றை ஒன்று மாறு கொண்டு முறிந்து விழுந்தன.
பானுகோபன் ஆயிரம் அம்புகளை செலுத்தி வீரபாகுதேவரின் நெஞ்சில் பட்டிடுமாறு செலுத்தினான். வீரபாகுதேவரின் நெஞ்சின் மீது ஓராயிரம் அம்புகள் பட்டு அழிந்திட வீரபாகுதேவரும் கோபமுற்று ஆயிரம் வெற்றி நிலையான அம்புகளை செலுத்தி பானுகோபன் அவனுடைய தேரையும் சாரதியையும் குதிரைகளையும் ஒருங்கே அழித்தார். பானுகோபன் வேறொரு தேர் மீது பாய்ந்து ஏறிக்கொண்டு தனது கையில் இருந்த வில்லை வளைக்கும் முன்பே வீரபாகுதேவர் தொடர்ந்து ஆயிரம் அம்புகளை விடுக்க அவை வந்து பானுகோபனது நெஞ்சினை உருவி போய்விட்டது. அதனால் நடுக்கம் கொண்டு துயரடைந்தான். அது கண்டு பூதர்கள் யாரும் ஆரவாரித்தனர். பானுகோபன் வர்ணாஸ்திரத்தை கையில் எடுத்து வளைத்து வில்லில் பூட்டி, வர்ணப்படையே, நீ சென்று கடல் போன்று வடிவம் கொண்டு அளவற்ற பூதங்களை, லட்சத்து எட்டு வீரரை, வீரபாகுதேவரை எல்லோரையும் முடிப்பாயாக என்று விடுத்தான். பானுகோபன் விடுத்த வருணாஸ்திரம் சமுத்திரம் ஏழினையும் போன்று பறந்து போய் பாய்ந்து வந்தது. வருணப்படையின் கொடுநிலையைக் கண்ட தேவர்கள் நடுங்கினார்கள். வீரபாகுதேவர் இதை பார்த்து ஊழித்தீப்படையினை பானுகோபன் அஸ்திரத்திற்கு மாறாக விடுத்தார். அந்த ஊழித்தீ அஸ்திரம் அது புறப்பட்டதும் புகை எழுந்தது, வெப்பம் எழுந்தது, நெருப்புப் பொறிகள் எழுந்தன, ஜுவாலைகள் எழுந்தன, சுடர்கள் எழுந்தன, பேரோசை எழுந்தது, நெருப்பின் கொழுந்துகள் எழுந்தன. அவை வானமும் திசையும் எங்கும் நிறைந்தன. அந்த நெருப்பு அஸ்திரத்தின் முன்னே பெரிய அண்டங்கள் வெடித்தன, கங்கையாறு வற்றியது, மீன் தொகுதிகள் துடித்தன, சமுத்திரங்கள் வற்றின, மலைகள் பொடியாயின, பூமியும் நிலை தளர்ந்தது. இவ்வாறு வீரபாகுதேவர் விடுத்த அந்த அஸ்திரம் ஒரு முகூர்த்த காலத்தில் வர்ணாஸ்திரத்தை சுருங்கிட வைத்து அதனால் தோன்றிய நீரான திரைகளை உடைய சமுத்திரத்தையும் உண்டு மேலாக நிமிர்ந்து அசுரத் தலைவனை அழிப்பேன் என்று சூழ்ந்து கொண்டது. அந்த நேரம் பானுகோபன் வாயு அஸ்திரத்தை எடுத்து விடுக்கின்றான். அது ஊழிக்காலத்து காற்றின் வடிவை எடுத்துக்கொண்டு பெரும் முழக்கத்துடன் வந்தது. அந்த வாயு அஸ்திரம் வீரபாகுதேவரின் ஊழித்தீயின் அஸ்திரத்தை அழித்து அங்கிருந்த பூதப்படைகள் மேல் உக்கிரமுடன் தாக்க வந்தது. அதனை வீரபாகுதேவர் கண்டு அதற்கு மாறாக கொடிய பாம்பின் படையை எடுத்தார். அந்த நாகாஸ்திரத்தின் உக்கிரத்தை கண்டு சூரிய பகவானே அஞ்சி நடுங்கினார். அந்த நாகாஸ்திரம் ஆயிரம் பதினாயிரம் லட்சம் அனந்தம் என்று பல தலை கொண்ட பாம்பின் தொகுதிகளாக பறந்து செறிந்து வானமெல்லாம் பாம்புகளாகவே நிமிர்ந்து எழுந்து நஞ்சினை கக்கி பானுகோபனின் வாயு அஸ்திரத்தை உண்டு விழுங்கியது.
நாகாஸ்திரம் இவற்றையெல்லாம் அந்த வாயு படையை உண்டு விழுங்கிய பின் பானுகோபனை நோக்கி வர அந்த பானுகோபன் கருடாஸ்திரத்தை எடுத்தான். அது வருவதைக் கண்ட அந்த நாகாஸ்திரம் தன்னுடைய வலிமை கெட்டு சூரியனை கண்ட பனி போல ஓடியது. தான் விடுத்த நாகாஸ்திரம் முறிந்ததை பார்த்தார் வீரபாகுதேவர். கருடாஸ்திரம் இரைந்து ஆர்த்து கொண்டு வருவதையும் பார்த்தார். அதற்கு மாறாக நந்தியம் கடவுள் கொடுத்த அஸ்திரத்தை வீரபாகுதேவர் கையில் எடுத்தார். நந்தியம் பெருமான் கொடுத்த அஸ்திரத்தை செலுத்த அது பதினாயிரம் லட்சம் கோடி என்ற கணக்கில் சிலம்பொலிக்கும் காலை உடைய ரிஷபத்தின் வடிவத்தை கொண்டு கர்ஜனையுடன் சென்றது. நந்தியம் பெருமானின் இந்த அஸ்திரம் கருடாஸ்திரத்தை அணுகி அதனை உண்டு விழுங்கி பானுகோபனை சிந்துகின்றேன் என்று சீறிச் சென்றது. அதற்கு மாறாக யமாஸ்திரத்தை விடுத்தான் பானுகோபன். அந்த யமாஸ்திரத்தையும் நந்தி பகவான் கொடுத்த அஸ்திரம் ஓட ஓட விட்டு அலைக்கழித்து நின்றது. அதை பார்த்து அந்த பானுகோபன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வீசினான். அந்த பிரம்மாஸ்திரமும் சிவபெருமானின் வாகனமாகிய அந்த ரிஷபாஸ்திரம் நந்தியம் பெருமான் கொடுத்த அந்த அஸ்திரத்தை கண்டு வலிமை கெட்டு அஞ்சி நந்தியம் படையினை பார்த்து, ஐயனே, நான் நீசனான பானுகோபனது ஏவல்படி வந்தேன். தேவரீரது வரவினை உணரமாட்டேன். என்னை கொன்றிடும்படி கோபம் கொள்ள வேண்டாம் என்று தொழுதுவிட்டு ஓடிவிட்டது அந்த பிரம்மாஸ்திரம். பானுகோபன் நாராயணாஸ்திரத்தை விடுத்தான். அது நாராயணரின் வடிவம் பல கொண்டு ஐம்படைகளை தாங்கி நந்தியம்பெருமானின் அஸ்திரத்துடன் போரிட்டது. அதை கண்ட வீரபாகுதேவர் முன்பு நரசிம்ஹத்தின் வலிமையை சிந்திட்ட சரபபக்ஷி வடிவம் கொண்ட வீரபத்ர கடவுளின் வீரபத்ர அஸ்திரத்தை கையில் எடுத்து தொழுது அதனை செலுத்தினார் வீரபாகுதேவர். அந்த வீரபத்ர உக்ர அஸ்திரம் எழுந்து போனது. அது நந்தியம் பெருமானின் அஸ்திரத்துடன் சேர்த்து நாராயண கடவுளின் பெரிய அஸ்திரங்களை தொலைத்து விட்டது. நாராயணாஸ்திரம் தொலைந்து போனதை அந்த பானுகோபன் பார்த்து சிந்தை செய்து இதற்கு மேல் என்ன செய்வேன் என்று தெளிந்து சிவபெருமானின் படைக்கலத்தை செலுத்திடுவதற்கு கையில் எடுத்துக்கொண்டான். அந்த சிவாஸ்திரத்தை கையிலே எடுத்து அதற்கு திருமஞ்சன நீர், வாசனை திரவியம், தூபம், தீபம், அமுது ஆகிய பூஜை முறையை தன் மனத்தினாலே நெஞ்சினாலே செய்து பெருகிடும் அன்பினால் துதித்து அந்த சிவாஸ்திரத்தை பானுகோபன் விடுத்தான். தன் தந்தையின் அஸ்திரத்தை பானுகோபன் விடுவதை பார்த்த காதல் மைந்தரான வீரபாகுதேவர் அதே கணத்தில் தானும் ஆதியான சிவபெருமானின் படையினை எடுத்து அதற்கு அன்பினாலும் ஞான உணர்வு மிகுந்த புத்தியாலும் அர்ச்சனை செய்தார். வழிபாடு செய்திடும் தொழில் முடிந்த பிற்பாடு மைந்தரான வீரபாகுதேவர் பாதகனான சூரபத்மன் மகன் விடுத்திட்ட சிவப்படைக்கு மாறாக, எனது சிவாஸ்திரமே, நீ சென்று போரிட்டு வெற்றியுடன் மீண்டு வருவாய் என்று தொழுது வேண்டிட அப்படி யாவர்க்கும் மேலான சிவாஸ்திரத்தை விடுத்தார் வீரபாகுதேவர். இரண்டு சிவாஸ்திரங்களும் ஒன்றை ஒன்று எதிர்த்தன. ருத்ரமூர்த்தியின் வடிவமாக சேர்ந்து கொண்டன. பெரும் சண்டை அங்கே நடந்தது. இந்த இரண்டு சிவாஸ்திரங்களும் பூதங்களின் கணங்களை தோற்றுவித்தன. காளிகளின் மேலான வலிமையுடைய கூட்டத்தினை தோற்றுவித்தன. பைரவ மூர்த்திகளை ஒருபுறம் வருவித்தன. சிங்கவாகனமுடைய துர்காதேவிகளின் கூட்டத்தை ஒருபுறம் தருவித்தன. கொடிய இருளை ஒருபுறம் ஏற்படுத்தின. மாயையின் கணங்களை ஒரு புடை வருவித்தன. யமன்களது கூட்டத்தினை ஒரு புடை தோன்றச் செய்தன. எண்ணற்ற கடல்களை உண்டு பண்ணின. நெருப்பு மழை பொழியும் முகில்கள் அளவற்றதை ஒரு பக்கம் உண்டு பண்ணின. பாம்பினங்களை ஒரு பக்கம் உண்டு பண்ணின. சூரிய மண்டலங்கள் அளவற்றதை உண்டு பண்ணின. அனந்த கோடி ஐயனார் மூர்த்திகளை தோற்றுவித்தன. அனந்த கோடி விநாயக மூர்த்திகளை வருவித்தன. அனந்த கோடி நரசிங்க மூர்த்திகளை தோற்றுவித்தன. அனந்த கோடி வீரபத்திரர்களை வரவழைத்தன இந்த இரண்டு சிவாஸ்திரங்களும். ரிஷபம், குதிரை, புலி, சிங்கம், யாளி, மதயானை, தேர் ஆகிய வாகனங்கள் மேல் எழுந்து மாறில்லாத கொடிய படைகளையும் வீசி கோபத்துடன் மேற்கொண்டு வருகின்ற ருத்ரமூர்த்திகளை வேறு வேறாக எல்லா பக்கமும் இந்த அஸ்திரங்கள் உண்டாக்கின. ஏராளமான பிரம்மாஸ்திரங்களை, நாராயணாஸ்திரங்களை உண்டாக்கின. இந்திரனின் அஸ்திரங்களை உண்டு பண்ணின. குபேரனின் அஸ்திரங்களை உண்டு பண்ணின. வாயு அஸ்திரங்கள், யமனின் அஸ்திரங்கள், வருணனின் அஸ்திரங்கள், அக்னிதேவனின் அஸ்திரங்கள் என்று ஏராளமான அஸ்திரங்களை இந்த சிவாஸ்திரம் உண்டு பண்ணின. இரு சிவாஸ்திரங்களும் கல்லை பொழிந்தன, நெருப்புச் சுடர் பொழிந்தன, கணக்கற்ற இடி ஏறுகளை பொழிந்தன, வஜ்ராயுதங்களை பொழிந்தன, சக்கரங்களை பொழிந்தன, சூலம் வேல் இவைகளை பொழிந்தன, எங்கெங்கும் வில்களை உண்டாக்கின, அதன் மூலம் அம்பு மழைகளையும் பொழிந்தன. இந்த இரு சிவாஸ்திரங்களும் இவ்வாறு அஸ்திரங்களால் இந்த பூமி பரப்பை நிரப்பி மூடி அவற்றை தமது எல்லைக்கு உள்ளாக்கி அண்ட கோளகைகளையும் பிளந்து இன்னமும் மேலாகச் சென்று போர்த்தொழிலை செய்தன. இதனால் சமுத்திரங்கள் ஏழும் வற்றியது, கங்கை வற்றியது, புறவாழி சமுத்திரம் முடிந்தது. அதற்கு அப்பால் உள்ள அண்டங்களில் இருந்த பெருங்கடல்களும் அழிந்தன. பூமியும் வானுலகும் நெருப்பு மூண்டு எரிந்தது. மேருமலை இடிந்தது. அண்டங்களின் குழல்கள் பொடிந்தன. சூரியனின் தேர்கள் பொடிந்தன. அண்டங்கள் நெறிபட்டன. புகைப்படலம் நிமிர்ந்தது. ஏழு மலைகளும் கரிந்து போயின. திக் யானைகள் கவிழ்ந்து வீழ்ந்தன. கொடிய சூறாவளி காற்று அலைந்தது. வடமகாக்னி அவிந்தது. பிலங்கள் ஏழும் நிலை குலைந்தன. அண்டங்களின் பித்திகைகள் குலுங்கின. உயிர்களெல்லாம் உலைந்தன. தேவர்களெல்லாம் சிதறி ஓடினர். ஆதியான ஆமையும் ஆதிசேஷனுடன் கூடிய நாகங்களும் தொலைந்தன.
பூமி தேவியும் லக்ஷ்மி தேவியும் நடுநடுங்கி நாராயண பெருமானை தழுவிக்கொண்டார்கள். காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி தேவிகள் ஓடிச் சென்று பிரம்மதேவனை தழுவிக்கொண்டார்கள். மன்மதனை இறுக கட்டி தழுவிக்கொண்டு பயத்தால் ரதியும் கலக்கமுற்றாள். மற்றுமுள்ள முனிவர்களும் தேவர்களும் தத்தமது பெண்களை தழுவி அச்சத்தால் நின்றார்கள். பூத வீரர்கள் தியங்கினார்கள். லட்சம் வீரர்கள் மனம் மருண்டார்கள். மற்றைய தம்பியர்கள் எட்டு பேரும் மயங்கி அதனால் வீரபாகுதேவரை வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அசுரர்கள் எல்லாம் புரண்டு வீழ்ந்தார்கள். அவர்களின் தேர்கள் பொடிந்தன. குதிரை யானை வீழ்ந்தன. பானுகோபன் ஒருவன் மட்டும் தனித்து நிற்க அவனோடு வந்த அசுர சேனைகள் மாண்டன. சூரபத்மனும் இந்த வீர மகேந்திரபுரத்தில் என்ன நடந்தது என்று அறிந்து வர தூதுவர்களை அனுப்பினான். அங்கே போர்க்களத்தில் நடந்தவற்றை தூதுவர்கள் சூரபத்மனிடம் சொன்னார்கள். பானுகோபனும் வீரபாகுதேவரும் விடுத்த சிவாஸ்திரங்கள் இவ்வாறு அண்டங்களையெல்லாம் உலுக்குவதை சொன்னார்கள். அந்த தூதுவனின் ஆற்றலை இன்றுதான் உணர்ந்து கொண்டேன் என்றான் சூரபத்மன். வீரபாகுதேவரின் பெருமையை உணர்ந்து கொண்டான் சூரபத்மன். இவ்வாறு இரண்டு சிவாஸ்திரங்களும் கொடும் போரினை நிகழ்த்தி கொண்டு பின்னர் தாங்கள் உருவாக்கிய அந்த உருவங்களையெல்லாம் தம்மிடமே அடக்கிக் கொண்டு ஒடுக்கிக் கொண்டு தங்களை ஏவிய வீரர்களான வீரபாகுதேவரிடமும் பானுகோபனிடமும் மீண்டு கொண்டன அந்த சிவாஸ்திரங்கள். அப்படி மீண்டு கொண்ட பின் தங்களால் பாதிக்கப்பட்ட அண்டங்கள், பூமி, வானம், கடல், பாதாள உலகங்கள், மலைகள் இந்த பொருட்களையெல்லாம் முன்பு எப்படி இருந்ததோ அதே போன்று பழையபடி ஆக்கிக் கொண்டன அந்த சிவாஸ்திரங்கள். இதனால் பாதிக்கப்பட்ட உயிர்கள் முழுவதையும் அவர்கள் துன்புறாதபடி அருள் செய்தும் போயின அந்த சிவாஸ்திரங்கள். தொடர்ந்து மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.